வணக்கம். விஜயின் அரசியல் எம்ஜிஆர் புகழா அல்லது சுய அரசியலா அப்படின்னு ஒரு ஆய்வு கட்டுரை இருக்கு. அதை வச்சுதான் நடிகர் விஜயோட அரசியல் என்ட்ரி, குறிப்பா அவர் அண்ணா, எம்ஜிஆர் படங்களை பயன்படுத்துறதுக்கு பத்தி இதுல என்னென்ன முக்கியமா சொல்றாங்கன்னு பார்க்க போறோம். நம்மளோட நோக்கம் என்னன்னா, இந்த கட்டுரை என்னென்ன வாதங்களை வைக்குதுன்னு உங்ககிட்ட கொண்டு வர்றது தான். சிம்பிளா சொல்லணும்னா, விஜய் ஏன் இப்போ இந்த பெரிய தலைவர்களோட படங்களை யூஸ் பண்றார், இதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் கணக்கு என்ன, இதனால அதிமுகவுக்கு ஏன் தமிழ்நாட்டு பாலிடிக்ஸ்க்கே என்ன மாதிரி இம்பாக்ட் இருக்கலான்னு இந்த கட்டுரை சொல்ற விஷயங்களை கொஞ்சம் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணலாம். வாங்க கொஞ்சம் டீப்பா போலாம். சரி, அப்ப முதல்ல ஆரம்பிக்கலாம். விஜய் எப்படி எம்ஜிஆர் அண்ணா உருவங்களை யூஸ் பண்ண ஆரம்பிச்சாருங்கிறத பார்த்தா, ஆரம்பத்துல வந்து நம்ம ஒரு வாத்தியார்னு கொஞ்சம் மறைமுகமா சொன்னார்.
ஆமா.
நேரடியா பேர் சொல்லல.
ஆமா. ஆனா இப்போ ரீசன்ட் மாநாட்ல பாருங்க, அண்ணா ஒரு பக்கம், எம்ஜிஆர் ஒரு பக்கம், நடுவுல விஜய் படம், அப்புறம் வரலாறு திரும்புகிறதுன்னு போஸ்டர்ஸ். இது ஒரு பெரிய சேஞ்ச் இல்லையா?
நிச்சயமா.
இது கவனிக்க வேண்டிய விஷயம்.
ஆனா இதே கட்டுரை இன்னொரு விஷயத்தையும் சொல்லுது. இதுக்கு முன்னாடி விஜய் அனௌன்ஸ் பண்ண 5 கொள்கை தலைவர்கள் லிஸ்ட்ல எம்ஜிஆர் பேர் இல்லையா?
ஓ, அப்போ இந்த திடீர் மாற்றம் ஏன் வந்தது? அதுதான் இங்க கேள்வி. ஒருவேளை எம்ஜிஆரோட அந்த இமேஜ், அதோட பவர் இல்லாம தமிழ்நாட்டு அரசியல்ல பெருசா ஜெயிக்கிறது கஷ்டம்னு விஜய் இப்போ புரிஞ்சுக்கிட்டாரா? அப்படி இருக்கலான்னு ஒரு பார்வை. ஆனா இந்த கட்டுரை என்ன கேக்குதுன்னா, இந்த மாதிரி அண்ணா எம்ஜிஆர் படங்களை இவ்ளோ பெருசா பயன்படுத்துறது மேலோட்டமா பார்த்தா ஒரு அதிமுக மாநாடு மாதிரி தெரியுதே.
ஆமா, அந்த ஃபீல் வருது.
அப்போ இதோட உண்மையான இன்டென்ஷன் என்ன? இது வெறும் ஒரு மரியாதை நிமித்தமானதா, இல்ல இது ஒரு கால்குலேட்டட் பொலிட்டிக்கல் மூவா? ஆனா இந்த ஆய்வு அதை கேள்வி கேக்குது.
எப்படின்னா,
சரி, அவர் கட்சி கடந்த தலைவராய் இருந்தா ஏன் திமுகவோ காங்கிரஸோ இல்ல இப்போ இருக்கிற பாஜகவோ கூட அவங்க மாநாட்லயோ எலெக்ஷன் கேம்பெயின்லயோ எம்ஜிஆர் படத்தை பெருசா யூஸ் பண்றதில்ல? இது ஒரு நேரடியான கேள்வி பாருங்க.
உண்மைதான், யோசிக்க வேண்டிய விஷயம்.
இங்க வந்து பிராண்டிங் அப்படிங்கிற விஷயம் ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுது. அண்ணாவையும் எம்ஜிஆரையும் நீங்க ஒன்னா சேர்த்தா ஆட்டோமேட்டிக்கா மக்கள் மனசுல அதிமுக, இரட்டை இலை இதுதான் வரும்.
அது பல வருஷமா கட்டமைக்கப்பட்ட ஒரு பிம்பம்.
ஆமா. அதனால இந்த அடையாளங்களை பயன்படுத்த விஜய்க்கு என்ன மாரல் ரைட்ஸ் இருக்கு? அதாவது ஒரு தலைவரோட கொள்கை, போராட்டம் இதுலெல்லாம் பெருசா பங்கெடுக்காம அவரோட புகழ மட்டும் தான் அரசியல் வளர்ச்சிக்காக யூஸ் பண்றதுக்கு தார்மீகமா உரிமை இருக்கா? இந்த கேள்வியை இந்த ஆய்வு ரொம்ப ஸ்ட்ராங்கா கேக்குது.
சரி, அடுத்து விஜய் தன்னை எம்ஜிஆரோட கம்பேர் பண்றாரா, இல்ல மத்த ஆக்டர் பாலிட்டிஷியன்ஸ்க்கும் இவருக்கும் என்ன வித்தியாசம்? கட்டுரை இதையும் பேசுது. குறிப்பா எம்ஜிஆர் வெறும் சினிமா ஸ்டாருங்கிறதுனால மட்டுமே ஈஸியா ஆட்சிக்கு வந்துட்டாருன்னு விஜய் நினைக்கிற மாதிரி தெரியுது. ஆனா அது தப்புன்னு ஒரு பாயிண்ட் சொல்றாங்க.
ஆமா, எம்ஜிஆரோட டிராவல இந்த ஆய்வு வேற மாதிரி பாக்குது. அவர் வெறும் சினிமா நட்சத்திரம் இல்ல, அவர் ஸ்கிரீன்ல வளர்றப்போவே கூடவே திராவிட இயக்கத்தையும் வளர்த்தார். அதோட கொள்கைகளை ஆரம்பத்துல திமுகவோட உதயசூரியன் சின்னம், அப்புறம் அதிமுகவோட இரட்டை இலை, இதையெல்லாம் பாட்டு, டைலாக் மூலமா சாதாரண மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்தவர்.
அவர் ஒரு ஆக்டிவ் பொலிட்டிக்கல் ஒர்க்கராகவும் இருந்திருக்காரு.
நிச்சயமா.
அதனால தான் அவர் உயிரோட இருந்த வரைக்கும் அதிமுக எலெக்ஷன்ல தோக்கவே இல்ல. அந்த ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்டை இது விளக்குது.
இந்த கம்பேரிசன் மற்ற நடிகர்களுக்கும் போகுது. உதாரணமா சிவாஜி கணேசன்.
நடிகர் திலகம்.
அவர் வந்து சினிமா வேற, பாலிடிக்ஸ் வேறன்னு பார்த்தார். அதனால அரசியல்ல பெரிய இம்பாக்ட் பண்ண முடியல.
சரி.
அப்புறம் கேப்டன் விஜயகாந்த் நிறைய சோஷியல் சர்வீஸ், ஃபேன்ஸ் அசோசியேஷன், நடிகர் சங்கம்னு ஆக்டிவா இருந்தாலும் அவரோட கட்சி பீக்ல ஒரு 10% ஓட்ஸ் தான் வாங்குச்சு.
ஆமா, அது உண்மை.
உலக நாயகன் கமலஹாசன் பெரிய ஆர்டிஸ்ட், ஆனா பாலிடிக்ஸ்ல இன்னொரு பெரிய பிரேக் த்ரூ கிடைக்கல. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தே கூட ஒரு கட்டத்துல நான் கட்சி ஆரம்பிச்சா 10% ஓட்ஸை தாண்டறதே கஷ்டம்னு சொன்னதை இதுல ஒரு குறிப்பு இருக்கு.
ஓ, அப்படியா?
ஏன் 2000 வடிவேலு திமுகவுக்காக கேம்பெயின் பண்ணப்போ பயங்கரமா கூட்டம் கூடுச்சு. ஆனா அந்த எலெக்ஷன்ல திமுக பெரிய தோல்வியை சந்திச்சது. அதையும் இது ஞாபகப்படுத்துது.
இந்த எல்லா எக்ஸாம்பிள்ஸையும் சொல்லி விஜய் இப்போ பண்றது, அதாவது இந்த தலைவர்களோட படங்களை திடீர்னு பயன்படுத்துறது ஒரு சூப்பர்ஃபிஷியல் பொலிட்டிக்கல் டாக்டிக் மாதிரி தெரியுதுன்னு விமர்சிக்கிறாங்க.
மேலோட்டமான தந்திரமா?
ஆமா, ஒரு சினிமா படத்துல ஹீரோயினை மாத்துற மாதிரி அரசியல்ல இப்படி சின்னங்களையும் தலைவர்களையும் மாத்துறது வந்து ஒரு டீப் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத செயல். இது கண்டிக்கத்தக்கதுன்னு இந்த ஆய்வு ஒரு ஸ்ட்ராங் ஒப்பீனியனை வைக்குது.
இது நம்மள அடுத்த முக்கியமான கேள்விக்கு கொண்டு போகுது. அதாவது விஜய்க்கும் அண்ணாவுக்கும் எம்ஜிஆருக்கும் உண்மையிலே என்ன கனெக்ஷன்?
கொள்கை ரீதியாவோ பர்சனலாவோ?
ஆமா, ஏதாவது தொடர்பு இருந்திருக்கா? அவங்க ஐடியாஸ்ல இன்ஸ்பயர் ஆயிருக்காருன்னு சொன்னா கூட அதை விஜய் தன்னோட படங்கள்ல எந்த அளவுக்கு காட்டியிருக்கார், அண்ணா எம்ஜிஆர் கொள்கைகளை எத்தனை படத்துல பேசியிருக்கார், இப்படியெல்லாம் இந்த ஆய்வு கேக்குது.
இதுல இன்னொரு ஆங்கிளும் இருக்கு. விஜயோட அப்பா எஸ்.ஏ. சந்திரசேகர், அவரை வந்து ரொம்ப காலமா திமுக சப்போர்ட்டர், கலைஞர் பக்தர் அறியப்பட்டவர். அதையும் இந்த கட்டுரை மென்ஷன் பண்ணுது.
அப்போ எந்த விதமான ரியல் கனெக்ஷனும் இல்லாம அது கொள்கை சார்ந்து, பர்சனல் பழக்கம் சார்ந்து, இல்ல அவரோட படங்கள்ல சொன்ன கருத்துக்கள் சார்ந்து எதுவுமே இல்லாம இந்த தலைவர்களோட படங்களையும் அவங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச புகழையும் தான் அரசியல் லாபத்துக்காக பயன்படுத்துறது சரியில்லை.
ஆமா,
இதுதான் இங்க மெயின் ஆர்குமெண்ட்.
இது வந்து கிட்டத்தட்ட ஒரு திருட்டுத்தனம் அப்படிங்கிற ஒரு ஹார்ஷான வார்த்தையை கூட இந்த ஆய்வு யூஸ் பண்ணுது. பாலிடிக்ஸ்ல இந்த மாதிரி சிம்பிள்ஸை யூஸ் பண்றது எந்த அளவுக்கு திருடுன்னு சொல்ல முடியுங்கிறது ஒரு டிபேட்டபிள் இஷ்யூ தான். ஆனாலும் கட்டுரை இத மாரலா தப்பான செயல், விஜய் இத நிறுத்தணும்னு ஒரு கோரிக்கையை வைக்குது.
சரி, விஜய் இப்படி பண்றாருன்னா இத பத்தி அதிமுக லீடர்ஷிப், குறிப்பா ஜெனரல் செக்ரட்டரி எடப்பாடி பழனிசாமி EPS என்ன நினைக்கிறார்? அவரோட ஸ்டாண்ட் என்ன?
இந்த ஆய்வு வந்து EPS மேலையும் சில கிரிட்டிசிசம் வைக்குது.
எப்படின்னா?
விஜய் இவ்ளோ ஓப்பனா அண்ணா, எம்ஜிஆர் படங்களை யூஸ் பண்றத ஏன் அவர் லீகலா எதிர்க்கல? ஆனா இதே கட்டுரையாளர் அதிமுக பேர்ல ஒரு வெப்சைட் யூஸ் பண்ணதுக்கு அவர் மேல லீகல் ஆக்ஷன் எடுத்ததையும்.
ஓ ஆமா.
O panneerselvam AIADMK கரவேட்டி யூஸ் பண்ணதுக்கு கோர்ட்ல ஸ்டே வாங்குனதையும், இதையெல்லாம் கம்பேர் பண்ணி இந்த கான்ட்ராஸ்ட சுட்டி காட்டுது.
ஏன் இந்த வித்தியாசம்?
எடப்பாடி பழனிசாமியோட இந்த சைலன்ஸுக்கு என்ன காரணம் இருக்கலாம்னு சில கெஸ்ஸிங்ஸ் முன்வைக்குது இந்த ஆய்வு. ஒருவேளை ஃபியூச்சர்ல விஜயோட அலையன்ஸ் வைக்கலாமான்னு யோசிக்கிறாரா?
அப்படி ஒரு கணக்கு இருக்குமா?
இல்லனா விஜய இப்படி விட்டு அதிமுக ஓட்டுகளை ஸ்பிளிட் பண்ணி அது மூலமா பாஜகவுக்கு இன்டைரக்டா ஹெல்ப் பண்றாரா? இல்லனா எம்ஜிஆரோட லெகசியையும் கட்சியோட கோர் ஐடென்டிட்டியும் பாதுகாக்க தவறி விஜய் மாதிரி ஆட்கள் அதிமுக ஓட்டு பேங்க டேமேஜ் பண்ண துணை போறாரா? இது அவரோட இயலாமையா, இல்ல ஒரு பிளான் பண்ணி இக்னோர் பண்றாரா? இப்படிலாம் பல கேள்விகள் எழுப்பப்படுது.
இது பொலிட்டிக்கல் அப்சர்வர்ஸ் மத்தியிலையும் ஒரு பெரிய டிபேட்டை கிளப்புது. ஒரு கட்சியோட லீடர்ஷிப் தன் கட்சியோட ஃபவுண்டேஷன் சிம்பிள்ஸை காப்பாத்துறதுல ஏன் இவ்ளோ தயக்கம் காட்டுதுன்னு.
ஆனா அதே நேரத்துல EPS இப்படி ஸ்ட்ராங்கா அப்போஸ் பண்ணாம இருந்தாலும் உண்மையான கிராஸ் ரூட் லெவல் எம்ஜிஆர் விசுவாசிகள் அவ்வளவு ஈஸியா விஜய்க்கு பின்னாடி போயிட மாட்டாங்கன்னு இந்த ஆய்வுல ஒரு நம்பிக்கை சொல்றாங்க.
எம்ஜிஆர் புகழ் அப்படி சும்மா கைமாறி போகாதுன்னு ஒரு பார்வை.
ஆமா. ஆக இந்த ஆய்வின்படி விஜய் செய்யறது வெறும் ஒரு புது கட்சி ஆரம்பிக்கிறது மட்டும் இல்ல. இது வந்து இப்போ EPS கண்ட்ரோல்ல இருக்கிற இரட்டை இலை சின்னத்தையும் அதிமுகவோட ட்ரெடிஷ்னல் ஓட் பேங்கையும் டார்கெட் பண்ற, அதை கேப்சர் பண்ண நினைக்கிற ஒரு பெரிய அட்டெம்ப்டோட ஸ்டார்டிங்கா இருக்கலாம் அப்படின்னு ஒரு ஸ்ட்ராங் கருத்து முன்வைக்கப்படுது.
இது சம்பந்தமா இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான, அதே சமயம் கொஞ்சம் கான்ட்ரவர்ஷியலான விஷயமும் இந்த அனாலிசிஸ்ல இருக்கு.
என்னது அது?
எம்ஜிஆர் ஏன் தொண்டர்களை பச்சை குத்த சொன்னாருன்னு எடப்பாடி பழனிசாமி ஒரு மீட்டிங்ல எக்ஸ்பிளைன் பண்ணதா சொல்ற ஒரு கருத்து, அது வந்து எம்ஜிஆரையும் தொண்டர்களையும் இன்சல்ட் பண்ற மாதிரி இருக்குன்னு இந்த ஆய்வு கடுமையா அட்டாக் பண்ணுது.
ஓ, அந்த விஷயமா? ஆமா, அந்த காலத்துல திமுகவோட வயலன்ஸ் ஜாஸ்தியா இருந்தப்போ அதனால பாதிக்கப்பட்ட அதிமுக தொண்டர்களை ஈஸியா ஐடென்டிஃபை பண்ணவும், அவங்களுக்கு ஒரு செக்யூரிட்டி ஃபீலிங், கட்சி மேல ஒரு பற்று, இத உண்டாக்கவும் தான் எம்ஜிஆர் பச்சை குத்திக்க சொன்னார்னு ஹிஸ்டாரிக்கலா சொல்லப்படுது.
ஆனா EPS என்ன சொன்னதா சொல்றாங்க?
எடப்பாடி வந்து தொண்டர்கள் வேற கட்சிக்கு மாறிடுவாங்கன்னு பயந்துதான் எம்ஜிஆர் அப்படி செஞ்சாருன்னு சொன்னதா இந்த ஆய்வு குறிப்பிடுது. இது வந்து எம்ஜிஆரோட இன்டென்ஷனையும் தொண்டர்களோட லாயல்ட்டியையும் ரொம்ப சீப்பா காட்டுற மாதிரி இருக்கு. அவருக்கு கட்சி வரலாறு பத்தி பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங் கூட இல்லையான்னு இந்த ஆய்வு கேள்வி எழுப்புது.
ஆக இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது எடப்பாடியோட இப்போதைய பாலிட்டிக்கல் அப்ரோச், அதாவது பணம், பவர், இதை மட்டும் சென்டரா வச்ச பாலிடிக்ஸ் அதிமுகவை வீக் ஆக்கியிருக்கு.
அதனாலதான்.
அதனால தான் விஜய் மாதிரி வெளியாட்கள் எம்ஜிஆரோட புகழையும் அண்ணாவோட பேரையும் ஈஸியா சொந்தம் கொண்டாட ட்ரை பண்றாங்க.
அதை தடுக்க முடியாம கட்சி தலைமை இருக்குதுன்னும் இந்த ஆய்வு ஒரு கன்க்ளூஷனுக்கு வருது.
சரிதான்.
இந்த மெயின் டிஸ்கஷனோட கடைசியில இன்னொரு டாபிக் பத்தியும் ஒரு சின்ன குறிப்பு இருக்கு. அது வந்து பிஜேபியை சேர்ந்த சிபி ராதாகிருஷ்ணனா வைஸ் பிரசிடென்ட் கேண்டிடேட்டா அனௌன்ஸ் பண்ணதை பத்தின ஒரு பார்வை.
ஆமா, இது கட்டுரையோட மெயின் ஃபோக்கஸ் இல்லைனாலும் ஷார்ட்டா டச் பண்றாங்க. ஒரு தமிழர், அதுவும் தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தருக்கு வைஸ் பிரசிடென்ட் போஸ்டுக்கு சான்ஸ் வர்றப்போ ரூலிங் பார்ட்டியா இருக்கிற திமுக அதை சப்போர்ட் பண்ணாதத இந்த ஆய்வு கிரிட்டிசைஸ் பண்ணுது.
இதுக்கு முன்னாடி கலாம், மூப்பனார் விஷயத்திலையும் இப்படி நடந்ததை ஞாபகப்படுத்துறாங்க.
ஆமா, சிபிஆர் இந்த போஸ்டுக்கு வர்றது கொங்கு மண்டலத்துல தமிழ்நாடோட வெஸ்டர்ன் பார்ட் பாஜகவை ஸ்ட்ரென்தன் பண்ண ஹெல்ப் பண்ணுன்னு, இது EPS, அண்ணாமலை இவங்க பண்றதா சொல்லப்படுற கேஸ்ட் பாலிடிக்ஸ்க்கு ஒரு சேலஞ்சா இருக்கலாம்னு ஒரு ப்ரெடிக்ஷன் சொல்றாங்க. இது ஒரு சைட் பாயிண்ட் தான்.
சரி, ஆக மொத்தம் இந்த ஆய்வுக் கட்டுரை சொல்ற மெயின் பாயிண்ட்ஸை நாம தொகுத்து பார்த்தா, விஜயோட பொலிட்டிக்கல் மூவ்ஸ், குறிப்பா அண்ணா, எம்ஜிஆர் படங்களை அவர் யூஸ் பண்றது, அந்த தலைவர்களோட லெகசியையும் அவங்க கட்டின கட்சியோட ஃபவுண்டேஷனையும் தனதாக்கிக்கிறதுக்கான ஒரு பிளான்ட் எஃபர்ட் தான் அப்படிங்கிற வியூவை முன்வைக்குது.
ஆனா இந்த முயற்சிக்கு அவருக்கு மாரலா எந்த ரைட்ஸும் இல்லன்னும்.
ஆமா.
இப்படி ஒரு சிச்சுவேஷன் வர்றதுக்கு அதிமுகவோட கரண்ட் லீடர்ஷிப், அதாவது EPS, சரியா ஃபங்க்ஷன் ஆகாததும் எம்ஜிஆரோட புகழ காப்பாத்த தவறுனதும் தான் முக்கிய காரணம்னு இந்த ஆய்வு ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
கரெக்ட்.
இந்த அனலைசிஸ் எழுப்புற பேசிக் கேள்விகள் இதுதான். விஜய் பண்றது நிஜமாவே கொள்கை பற்றோட அடிப்படையிலா, இல்ல இது ஒரு பக்கா பொலிட்டிக்கல் கால்குலேஷனா? ஒரு கட்சியோட டைரக்ட் கனெக்ஷன்ல இல்லாமலேயே அந்த கட்சியோட ஃபவுண்டிங் ஃபாதர்ஸையும் அவங்க புகழையும் தன்னோட பொலிட்டிக்கல் growthக்காக இப்படி பயன்படுத்துறது எந்த விதத்துல நியாயம்? இது சரியா தப்பா? இதுதான் பெரிய கேள்வி.
இறுதியா இந்த டிஸ்கஷன் உங்களுக்கும் ஒரு சிந்தனையை கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். பொதுவா பாலிடிக்ஸ்ல ஒரு தலைவரோட மரபு, அவர் விட்டுட்டு போன சின்னங்கள், இதெல்லாம் யாருக்கு சொந்தம்? அது அந்த தலைவரால ஆரம்பிக்கப்பட்ட கட்சிக்கும் அதோட தொண்டர்களுக்கு மட்டும்தான் சொந்தமா, இல்ல காலப்போக்குல அதை யார் வேணும்னாலும் அவங்கவங்க அரசியல் வளர்ச்சிக்காக பயன்படுத்திக்கலாமா?
அப்படி பயன்படுத்துறதுக்கு மாரல் ரைட்ஸ்னு ஒண்ணு தேவையா இல்லையா?
இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவிக்கவும், லைக் பண்ணவும். நன்றி.